ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டை சேஃப் அண்ட் செக்யூரா வைக்கக்கூடியதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து டோர் தான். அந்த டோரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த டோர்லயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டை ஒரு லாக்கர், மினி லாக்கர் மாதிரி மாத்தக்கூடிய டோர் சிஸ்டம் தான் நம்ம பார்க்க போறோம். அதை பத்தி ஃபுல்லா நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ.
It's all the things you never show. There are the things I want to know. Secrets start in your heart so slow. But if you don't wanna tell me now, I guess I'll never know. Losing almost all my energy. It's getting hard to talk to you, and I'm the only one who speaks. It's all.
வாங்க சார். டியூரோகார்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் பிரதர், நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இப்போ மக்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோரை பத்தி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியால நம்ம சேனல்ல வீடியோ போடுறோம்.
கண்டிப்பாங்க.
அதை வந்து நல்லா பெஸ்டா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து உங்க பிராண்டை செலக்ஷன் பண்ணியிருக்கோம்.
ஓகே பிரதர், ஓகே சரிங்க பிரதர், ஓகே.
ஓகேங்களா? உங்க நேம், உங்க பிராண்டை வந்து மக்கள் சொல்லிருங்க bro.
என்னோட பேர் வந்து பிரசாத்துங்க. ஃப்ரம் டியூரோகார்ட் திருச்சி பிரான்ச்ல இருந்து நம்ம பேசி இருக்கோங்க. திருச்சி பிரான்ச்ல இருக்கோம்.
Okay bro,
இப்போ நம்ம டோர்ஸ் வந்து நமக்கு ஸ்டீல் டோர் வந்து இப்போ நம்ம கிட்ட அவைலபிளுங்க. எல்லா மாடலும் எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்குங்க.
okay okay bro. Bro இப்போ நம்ம டோர்ஸ்லாம் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் ப்ரோ இருக்கு?
ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது நமக்கு நிறைய இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டோர் எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணிடலாம்.
ஓகேங்க, okay bro,
அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா அதோட ஃபீச்சர்ஸ் ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு சொல்றேங்க.
okay okay okay
again அதோட எல்லா வாரண்டி அது எல்லாமே நம்ம லாஸ்டா பேசலாம்.
okay bro, okay bro. Okay friends, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இருக்க டோர் எல்லாம் பாத்திரலாம். அந்த டோர்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படிங்கறத ப்ரோ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பார்க்குறோம் ஸ்டீல் டோர். இந்த டோர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து நமக்கு ஸ்டீல் டோர் வந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகுதுங்க. நமக்கு ரெண்டரைக்கு ஏழு டோர் போகும்போது பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட வந்து டோர்ஸ் வந்து அவைலபிளா இருக்குங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கும்போது பார்க்கும் போதோ டச் அண்ட் ஃபீல் பண்ணும் போதோ நமக்கு வந்து ஸ்டீல் மாதிரியே நமக்கு அந்த இது கொடுக்காதுங்க. இப்போ நம்ம தட்டி பார்த்தாலும் நமக்கு அந்த மர சவுண்டு அந்த அந்த மாதிரி ஃபீலை தான் நமக்கு கொடுக்குங்க. அகைன் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல இந்த ஹிஞ்சஸ் எல்லாம் நல்லா இருக்கு, நமக்கு நல்லா ஹெவியா இருக்கனால நமக்கு நல்ல லைஃப் கொடுக்குங்க. இந்த இதுல பாக்குற இந்த பீடிங் பாக்குறீங்களா, இந்த பீடிங் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல நமக்கு நல்ல சவுண்ட் ப்ரூஃபா இருக்குங்க. அதாவது இன்டீரியர்ல இருக்க சவுண்ட் வந்து எக்ஸ்டீரியர் போகாது. அதே போல வெளியில இருக்க சவுண்ட் வந்து உள்ள வராத அளவுக்கு நல்ல சவுண்ட் ப்ரூஃபா இருந்துக்குங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு மாடல்ஸ்னு பார்க்கும்பொழுது இதுல வந்து நிறைய இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாடல் பக்கம் நமக்கு அவைலபிள்ல இருக்குங்க. நீங்க எந்த மாடல் சூஸ் பண்றீங்களோ நம்ம ஓப்பனிங் உங்க டைரக்ஷன் என்ன டைரக்ஷனுக்கு உங்களுக்கு கிளாக் வைஸ் ஓப்பன் வேணுமா இல்ல ஆன்டி கிளாக் வைஸ் ஓப்பன் வேணுமான்னு சொல்லிட்டு நம்ம சைட் விசிட் பண்ணுவாங்க. நம்ம டீம் வந்து சைட் விசிட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த எது உங்களுக்கு எந்த மாதிரி டைரக்ஷன் ஓப்பன் பண்றது உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம டைரக்ஷன் நம்ம மென்ஷன் பண்ணிட்டு வந்துருவாங்க. நம்ம டோர் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெலிவரி கொடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ப்ரோ இப்போ உங்க டீமே வந்து அது என்ன மெஷர்மெண்ட்டோ எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா bro?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. எங்க சைட்ல இருந்து நீங்க சைட் விசிட் பண்றதுக்கு ஆள் வருவாங்க.
Okay okay bro.
வந்துட்டு அவங்க வந்து சைட் விசிட் பண்ணுவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டை எந்த மாதிரி டோர்ஸ் மாடல்ஸ் உங்களுக்கு எது ஓப்பனிங் கரெக்டா இருக்கும், உங்களுக்கு எவ்வளவு மெஷர்மெண்ட் அங்க நீங்க பிளாஸ்டிங் ஒர்க் பார்த்து கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவங்க வந்து உங்களுக்கு முன்னாடியே இண்டிகேட் பண்ணிட்டு வந்துருவாங்க.
Okay bro. Bro இதுக்கு அடுத்து வேற இன்னும் கொஞ்சம் டிசைன் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆஹ் இது பார்க்கலாங்க. இது வந்து நமக்கு பேசிக் த்ரீ பை செவன்.
Okay bro.
நமக்கு சைசஸ்ன்னு பார்க்கும்பொழுது மூணு கால், மூன்றரை, நாலு அடி, அஞ்சு அடி, அகைன் ஆறு அடி, செவன் ஃபீட்டு இந்த வரைக்கும் நமக்கு வந்து சைஸ் வந்து வித்துல வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போகுங்க. நமக்கு உங்களுக்கு எது உங்களுக்கு சைஸ் தேவையோ எந்த மாதிரி சைஸ் தேவையோ அதை நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு பண்ணிக்கலாங்க.
Okay okay bro.
இந்த மாடலை நீங்க வந்து மூணே காலில் கேட்டாலும் கிடைக்குங்க, மூன்றரைல கேட்டாலும் கிடைக்கும், நாலு அடியில கேட்டாலும் கிடைக்கும், அஞ்சு அடியில கேட்டாலும் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா டோருமே நீங்க பாக்குற எல்லா டோர்ஸுமே எல்லா சைஸஸ்லயுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க.
Okay bro இப்போ உங்க பிராண்டு வந்து லோகோ வந்துருமா ப்ரோ?
கண்டிப்பாங்க. எங்க பிராண்ட்ல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அந்த டாப் எண்ட்ல நமக்கு லோகோ வந்துருங்க, டியூரோகார்ட் லோகோ வந்துருங்க.
Okay okay bro. Bro colour wise எல்லா விதமான கலர்லையும் பண்ணி தரீங்களா?
கலர் வந்து கலர் ஆப்ஷன் வந்து நம்ம கிட்ட இருக்காதுங்க. நம்ம கிட்ட பிக்சர் என்ன என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் நமக்கு வரும். நமக்கு அதுல தான் நமக்கு கிடைக்குங்க. அதே நமக்கு powder coated finish அப்படிங்கறதுனால உங்களுக்கு பெயிண்ட் ஃபேட் ஆகுறதோ, பெயிண்ட் இந்த மாதிரி உறிஞ்சிட்டு வருதோ, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்காதுங்க.
Okay okay
நல்ல சவுண்ட் ப்ரூஃபாகவும் இருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் மெயின்டெனன்ஸ், அகைன் இந்த டெர்மிட்னால ஒரு இஷ்யூ, கரையானால வர பிரச்சனை இந்த மாதிரி இருக்காது. அப்ப அகைன் இப்போ நம்ம அடுத்து பாக்குறது வந்து இது ஒரு மாடலுங்க. இது பாத்தீங்கன்னா இதுவும் பாக்குறதுக்கு நமக்கு சேம் உடன் ஃபீல் தான், உடன் மாதிரி தாங்க இருக்கும். நீங்க எந்த டோர் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு உடன் மாதிரியே தான் இருக்கும். உங்களால யாராலையும் ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன் வந்து ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன் இல்லை, நம்ம லைவ்ல பார்க்கும்போது கூட நமக்கு வந்து இது வந்து ஸ்டீல் டோர் ஆகிற சொல்ல முடியாத அளவுக்கு தாங்க இருக்கும். நமக்கு டோர்ல பார்க்கும்போது நமக்கு தட்டி பார்த்தா நமக்கு ஒரு சவுண்ட் வருங்க. இந்த ஃப்ரேம்ல நமக்கு அந்த ஸ்டீல் சவுண்ட் வரும். ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன் என்ன பண்ணுவோம்னா பண்ணுவோம் பண்ண சொல்லுவோம்னா இதுக்குள்ள சிமெண்ட் ஃபில்லிங் பண்ண சொல்லிடுவாங்க.
okay okay bro.
Cement filling பண்ணும்போது நமக்கு இதுலயே அந்த ஹாலோ சவுண்ட் அரெஸ்ட் ஆகும்போது நமக்கு அந்த உடன் ஃபீலுக்கு வந்துருங்க.
Okay okay
இது நமக்கு ரிலேட்டிவ்ஸோ அகைன் யாராவது வராங்க அப்படின்னா கூட நம்மளா சொன்னாதான் தெரியும் இது ஸ்டீல் டோர்னு. மற்றபடி யாருக்கும் இது வந்து ஸ்டீல் டோர்னு வந்து யாராலையும் இது பண்ண இது பண்ண கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தாங்க இருக்கும்.
கண்டுபிடிக்க முடியாது. ஓகே ஓகே ப்ரோ.
ஓகேங்க,
ப்ரோ இப்போ இது எல்லாமே ஒரே ரேட்டு தானே ப்ரோ? Seventeen point.
கண்டிப்பாங்க. இப்போ அந்த மூணுக்கு ஏழுங்கிற டோர் எல்லாமே பாத்தீங்கன்னா பதினேழு ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
Okay bro. இப்போ இதுலேயே ஃபாஸ்ட் மூவிங் டோர் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஒன் ஆஃப் the fast மூவிங்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து இந்த seven zero Duraguard seven zero ஃபைவ்னு ஒரு மாடலுங்க. இந்த மாடல் வந்து ஆமா சார், இது வந்து உங்களுக்கு நல்ல ஃபாஸ்ட் மூவிங்க.
இந்த மாடலா ப்ரோ?
நம்ம கிட்ட இருக்க யூனிக்கான ஒரு மாடல்.
Okay okay
இப்போ மார்க்கெட்ல நல்ல எல்லா ஆல் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா ஷோரூம்லயும் ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க டோருங்க.
Okay okay bro.
இந்த டோர் பாத்தீங்கன்னா எல்லா சைஸஸ்லயுமே அவைலபிளுங்க. நமக்கு கிட்ட இங்க இருக்கிறது டிஸ்பிளேல இருக்கிறது மூணு அடி டோருங்க.
Okay bro.
மூணே கால்ல இருக்குங்க, மூன்றையில இருக்குங்க, நாலு அடியில இருக்கு, அஞ்சு அடியில இருக்கு. அப்புறம் இந்த கிளாஸ் டோர் மாதிரியும் வருங்க. அந்த மாதிரி கிளாஸ் டைப்னா இது பிரெஞ்சு மாடலுங்க. அதாவது நமக்கு வந்து ஒரு உடன் டோர்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ் டோர் பண்ணுவாங்க. அது வந்து சைட்ல பாத்தீங்கன்னா அது பிக்சடா இருக்கும். அது வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. பட் நமக்கு இது அப்படி கிடையாதுங்க. நம்ம டெய்லி யூஸுக்கு பாத்தீங்கன்னா இந்த டோரை நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாங்க. அகைன் இது நம்ம டெய்லி நம்ம வீட்டுல இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு டோர் திறந்துக்கலாங்க. அகைன் ஏதாச்சும் ஒரு ஃபர்னிச்சர் அப்புறம் ஏதாவது பெரிய திங்ஸ் ஏதாவது எடுத்துட்டு போறோம் அப்படின்னா நமக்கு இந்த கிளாஸ் டோரையும் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இது வந்து நமக்கு நல்லா நல்ல நம்ம ஸ்பேசஸ் வந்து நமக்கு நல்லா கிடைக்குங்க. ஆனா உடன் டோர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிக்சடா இருக்க கிளாஸ் பிக்சடா தான் வரும். இதுல பாத்தீங்கன்னா ம் இது நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஆமா, உட்டன் உள்ள ஃபிக்ஸடா இருக்கும். ஆனா இதுல ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
இது தேவைப்படும் போது ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்ல வென்டிலேஷனுக்கு நல்லா இருக்குங்க.
Okay okay bro.
உங்களுக்கு எல்லா டோருமே பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்.
ப்ரோ இப்போ இதுலயே லாக் இருக்கு.
ஆமாங்க, இதுலயும் நம்ம லாக் பண்ணிக்கலாங்க. இங்க நமக்கு வந்து நம்ம இப்படி லாக் பண்ணோம்னா இந்த டோர் லாக் ஆயிக்குங்க.
Okay bro. Okay bro.
ஆஹ் இது வந்து இன்னொரு இன்னொரு நாலு கேளுங்க. அது நம்ம கிளாஸ் டோரா பார்த்தோம். இது வந்து மிடில் ஓப்பன். அதாவது மிடில் ஓப்பன்னா நடுவில் சென்டர் பாயிண்ட்ல ஓப்பன் ஆகுங்க. டோர் பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு டோரையும் நம்ம இப்படி ஓப்பன் பண்ற மாதிரி இருக்குங்க. ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹேண்டில்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்கு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஹேண்டில் நல்லா யூனிக்கான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருப்போம். ஆஹ் ஆமாங்க, நீங்க ஆமாங்க உட்டு உட்டு மாதிரியே தான் இருக்கும்.
ப்ரோ இந்த இதை பார்த்தா உட்டு மாதிரியே இருக்கா ப்ரோ? நீங்க பிடிச்ச ஹேண்டில் உட்டு மாதிரியே தான் இருக்கும்.
அதான் நம்மளா சொன்னாதான் தெரியும் மத்தவங்களுக்கு இது ஸ்டீல் டோர் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது.
Okay okay bro.
Again நமக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னா மல்டி பாயிண்ட்ல லாக் ஆகுங்க. சிங்கிள் கீ ஆக்சஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டீன் பாயிண்ட்ல லாக் ஆகுங்க. இங்க டாப்ல ரெண்டு புல்லட் போய் லாக் ஆகும், பாட்டம்ல ரெண்டு புல்லட் லாக் ஆகுங்க. ஆக மொத்தம் நமக்கு ஒரு பதிமூணு இடத்துல லாக் ஆகுங்க.
Okay okay bro.
அதே போல டோர் நல்லா பிளெக்சிபிளா இருக்குங்க. உங்களுக்கு ஸ்டீல் டோருங்கிறனால வெயிட்டா இருக்கும், திறக்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நல்லா நமக்கு பிளெக்சிபிலிட்டியா இருக்குங்க. ஒரு சின்ன குழந்தை கூட ஹேண்டில் பண்ற அளவுக்கு தாங்க நல்லா பிளெக்சிபிலிட்டியா இருக்கும். சேம் நம்ம உடன் டோர்ஸ் மாதிரியே தாங்க இருக்கும்.
Okay bro.
But அதோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ், குவாலிட்டி, மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் கம்பேர் உட்டை கம்பேர் பண்ணும்போது நமக்கு எல்லா இடத்துலையுமே நமக்கு ஸ்டீல் டோர் பெஸ்ட்டாக தாங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது ஒரு விண்டோ மாடல்னு சொல்லுவாங்க. இதோட கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு இந்த டோர் இருக்கு இல்லைங்களா, இந்த டோர் உள்ள பாத்தீங்கன்னா ஒரு டோர் இருக்குங்க. அதாவது டோரின் விண்டோ மாடல் நம்ம சொல்லுவோம். அதை நான் உங்களுக்கு உள்ள போய் திறந்து காட்டுறேன். இது என்ன கான்செப்டுக்காக இருக்குன்னா நம்ம திறந்து வெளியில யார் நிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அப்புறம் வந்து டோர் அன்லாக் பண்ற மாதிரி இருக்குங்க. நான் அதை நான் அந்த எப்படின்னு நான் பாக்குறேங்க. உங்களுக்கு இப்ப தெரியுதுங்களா? இப்ப நீங்க வெளியில ஆமா பழைய கால ஆமா அந்த மாதிரி இருக்கும்.
சரி ப்ரோ, பழைய காலத்து மாடல் மாதிரி உட்டன் டோர்ல இருக்குமாங்களே.
நமக்கு safety பர்பஸோட வரும்.
Okay okay
சென்டர்ல பாத்தீங்கன்னா கிரில் இருக்குங்க.
okay bro.
ஆஹ் பின்னாடி இந்த மெஷ் இருக்குங்க. மஸ்கிட்டோஸ் எதுவும் உள்ள வராத அளவுக்கு நமக்கு நடுவுல மெஷ் வருங்க. ஸோ இந்த டோரை நம்ம வெளியில நமக்கு ஹால் பெல்ல அடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஓப்பன் பண்ணி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த டோரை லாக் பண்ணிட்டு பாத்துலாங்க. நமக்கு லாக் கான்செப்ட்னு பார்க்கும் பொழுது எல்லா டோருமே சேம் அந்த மல்டி பாயிண்ட் தாங்க.
Okay okay bro.
Bedroom டோர்ஸை தவிர இது எல்லா டோருமே உங்களுக்கு மல்டி பாயிண்ட்ல தான் லாக் ஆகும். உங்களுக்கு சேஃப்டின்னு பார்க்கும்போது இதுல வந்து மூன்றரை கேளுங்க இந்த டோர் வந்து. இது வந்து நம்ம நாலு கேலாவும் எடுத்துக்கலாங்க. நம்ம அந்த கிளாஸ் டோர் பார்த்தோம் இல்லைங்களா, இந்த father and son pattern concept, சின்ன டோர் ஒன்று பெரிய டோர் ஒன்று, அந்த மாதிரி கான்செப்ட்லயும் இந்த டோர் வருங்க, எடுத்துக்கலாங்க.
ஆமாம் bro. ஓகே
இது நமக்கு மூன்றரை கேளுல இருக்குங்க. நாலு கேளுன்னு பார்க்கும்போது பக்கத்துல ஒரு சின்ன டோர் வரும்.
ஓகே
தேவைப்பட்டா அதை திறந்துக்கலாம். டெய்லி யூஸுக்கு பெரிய டோர் திறந்து. இந்த டோர் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போறது செவன் செவன் லெவன் சொல்லுவோம். சீரியஸ் சீரிஸ் நம்பர் வந்து seven eleven, Duraguard seven eleven. இது வந்து இப்போதான் நமக்கு புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்க மாடலு. அகைன் இந்த டோருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைஸஸ்லயுமே நமக்கு அவைலபிள். நான் சொன்னேன் இல்லைங்களா பதினேழு ஐநூறு பேசிக் ரேட்டு. அதுல இருந்து உங்களுக்கு வந்து நமக்கு ஃபைவ் பை செவன் வரைக்கும் உங்களுக்கு மிடில் ஓப்பன், ஃபைவ் பை செவனுங்கிறது மிடில் ஓப்பன் பெரிய டோர் வரைக்கும் மூணு, மூணே கால், மூன்றரை, நாலு, அஞ்சு இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா வித்துல நமக்கு அவைலபிளா கிடைக்குதுங்க.
ஓகே.
இப்போ வந்து நம்ம அந்த டோர்லாம் பார்த்து நம்ம ஃப்ரண்ட்ல வியூ பண்ணா எப்படி இருக்கும் டோர் அப்படிங்கிறது மாதிரி நம்ம எல்லா டோரையும் பார்த்தோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள இருந்து இன்சைட்ல இருந்து நம்ம டோரை பாக்குறோம் அப்படிங்கும் போது டோர் வந்து இப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் பாக்குறதுக்கு இருக்கும். இந்த ஹிஞ்சஸ் எல்லாம் பாருங்க, நல்லா ஹெவியான இன்ச்சஸ், சைட்ல நாலு இன்ச்சஸ் வந்துருங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா இந்த டோருமே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கிளாஸ் டோர் பார்த்தோம் இல்லைங்களா, அதோட பேட்டர்ன்ல இன்னொரு மாடலுங்க.
ஆமாங்க.
இது ஃபைவ் பை செவன், அது ஃபோர் பை செவன்ல அந்த பேட்டர்ன்ல பார்த்தோம். இது வந்து ஃபைவ் பை செவன் கிளாஸ் டோருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே அதான் சார் நான் சொன்னேன்ல உங்களுக்கு லாக்குன்னு பார்க்கும்போது எந்த டோர்லயுமே மல்டி பாயிண்ட்ல தான் லாக் ஆகும். எல்லா டோருமே பெட்ரூம் டோரை தவிர இது எல்லா டோரும் மல்டி பாயிண்ட்ல லாக் ஆகுங்க. ஏன் நமக்கு பாட்டம்லயும் லாக் ஆகும், டாப்லயும் ஒரு புல்லட் பை லாக் ஆகுங்க.
Okay okay bro.
அந்த டோர் மாதிரியே தான் இது நமக்கு ஃப்ரண்ட் வியூ, இது வந்து பேக் வியூ. நமக்கு உடன் டோர்ல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல மட்டும்தான் நமக்கு அந்த மாடல்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். பேக் சைடு உடன் டோர்ல இருக்காது. பட் நமக்கு ஸ்டீல் டோர்ல ஃப்ரண்ட் அண்ட் பேக் நமக்கு ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
Okay okay.
உங்களுக்கு இந்த லென்ஸ் வந்து லென்ஸோட வந்துருங்க இந்த மாதிரி பேட்டர்ன்லாம். இது நம்ம வெளியில யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டோரை வந்து அன்லாக் பண்றதுக்கு ஒரு இது மாதிரி இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா உள் தாப்பா, அதாவது இன்சைட் லாக். இப்ப நம்ம மர டோர்ல எல்லாம் அந்த மேல தாழ்பா பண்ணுவோம் இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா இதுல இன்சைட் லாக் வந்து இங்க சின்னதா பட்டன்லேயே வந்துடும்.
ஆமாம் bro. Okay okay bro.
ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எட்டாம அவன் ஹைட் இல்லாம இருக்கவங்களுக்கு நமக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay bro.
அதே போ அதே போல கீ ஆக்சஸ் வந்து ஸ்டீல் டோர்ல பேக், அதாவது வீட்டோட உள் சைட்லயும் பண்ணலாம்.
Okay okay.
நம்ம உடன் டோர்ல ஃப்ரண்ட்ல மட்டும் தான் லாக் பண்ண முடியும்.
ஆமாம் ப்ரோ.
பட் நமக்கு உள் சைடும் இன்னர் சைட்லயும் பாத்தீங்கன்னா மல்டி பாயிண்ட்ல லாக் ஆகுற மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம். இந்த லாக் நமக்கு பத்தல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அப்படியே நம்ம பார்ப்போம். இந்த டோர் வந்து இது வந்து கேஸ்டிங் கேஸ்ட் அயன் டோர்னு சொல்லுவோம். இதோட பேக் வியூ இந்த மாதிரி இருக்குங்க. அதே போல இந்த மாதிரி டோர்ஸ்ல வந்து பிளைனா இருக்குங்க. இந்த பிரீமியம் டோர்ஸ்ல நம்ம இந்த மாதிரியே ஃப்ரண்ட் வியூ பண்ற மாதிரியே நமக்கு வேணும் அப்படின்னாலும் பேக்ல நம்ம அதே வியூ வேணும்னாலும் நம்ம அது மாதிரி பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க.
கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பேசிக்கா வர்றது இந்த மாதிரி வருங்க, பிளைனா வரும். பேக் சைட்ல உங்களுக்கு கஸ்டமைசேஷன்ல ஃப்ரண்ட்ல இருக்க மாதிரியே பேக்ல வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம், பண்ணி கொடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம டியூரோ கார்டில் வந்து டோர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ டியூரோ கார்டில் வந்து நமக்கு டியூரோ வால்ட்டுங்கிற பேர்ல லாக்கர் வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ் பண்ணி வைஃபைல கனெக்ட் ஆகுறது வந்து டியூரோ கார்டில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்றாங்க. உங்களுக்கு இந்த இதுல வந்து ஜுவல்ஸு, கேஷ், டாக்குமெண்ட்ஸு இந்த மாதிரிலாம் வச்சுட்டு நம்ம இதில் வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
இது ஒரு மாடலுங்க. இது ஒரு மாடல், இது இன்னொரு மாடலுங்க.
ப்ரோ, இது எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகும் ப்ரோ?
இது ரெண்டும் டிஜிட்டலைஸ்டு.
ஓகே ஓகே ப்ரோ. இது ப்ரோ இது மேனுவலாக ஓப்பன் பண்ணுறது.
இது மேனுவல். இது மேனுவல். ஆமாங்க.
Okay okay bro.
நமக்கு எல்லாத்துலேயுமே பட் என்ன ஃபிங்கர் பிரிண்ட், பேட்டர்ன் லாக்கு, இது எல்லாமே நம்பர் லாக்.
ஓ பேசிக் மாடல் இருக்கா ப்ரோ நம்மள்ட்ட?
பேசிக்னு பார்க்கும்பொழுது நமக்கு இந்த இங்கே இருக்குதுங்க. இது வந்து நம்பர் லாக்குங்க.
Okay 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 bro. Okay bro. Okay bro, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ?
பேசிக் வந்து நமக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
Okay bro.
Okay brother, இப்போ நம்ம டோர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோங்க. அகைன்ஸ் நம்ம கிட்ட டிஸ்பிளேல இல்லாத மாடல்ஸ்லாம் உங்களுக்கு ப்ரௌசர்ல வரும். நீங்க ப்ரௌசர்ல பார்க்கும்போது நீங்க அந்த மாதிரி மாடல்ஸ்லாம் நீங்க எடுத்துக்கலாம். அகைன் நான் உங்களுக்கு நீங்க கூட நான் ப்ரௌசர் கூட கொடுக்குறேன், நீங்க வீடியோ கீழே கூட பின் பண்ணிக்கோங்க.
Okay bro. Okay
அதுல நீங்க மாடல் எடுத்து நீங்க கஸ்டமர்ஸ் எந்த மாதிரி மாடல் கேட்குறாங்களோ அது நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ்க்குள்ள நம்ம டெலிவரி கொடுத்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்துடலாங்க.
ப்ரோ, இதோட ஃபியூச்சர்ஸ்லாம் சொல்கிறேன் நீங்களே ப்ரோ, டோரோட ஃபியூச்சர்ஸ்.
ஆ கண்டிப்பாங்க. இதோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து நான் எக்ஸ்பெண்டடுங்க. அதாவது மழை காலத்துல சுரு மரங்கிறது சுருங்கி விரியுங்க. அப்படிங்கிறனால மழை காலத்துல சுருங்கும் போது டோர் வந்து சரியா சாத்தாத இஷ்யூஸ் இருக்குங்க மர மர டோர்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் ஸ்டீல் டோர் உங்களுக்கு நான் எக்ஸ்பெண்டடுங்கிறனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. நீங்க ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே வராது.
ஓகே.
அப்புறம் இந்த கரையானால வர பிரச்சனை மரத்துல இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் இருக்கும்.
ஆ
அப்புறம் உடன் டோர்ஸ் வந்து வார்னிஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க.
ஆ
ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் ஆகுது minimum five years maximum five years once ஆகுது நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்க. பட் உங்களுக்கு இதுல வந்து மெயின்டெனன்ஸ் இருக்காதுங்க. அப்புறம் இந்த நைலான் பீடிங் பார்த்தீங்கன்னா நல்ல சவுண்ட் அரெஸ்ட் பண்ணிக்கும், நல்ல சவுண்ட் ப்ரூஃபாக இருக்கும். இன்னொன்று விஷயம் பெஸ்டான ஒரு விஷயம் பார்க்கும்போது லாக்கு.
ஓகே ப்ரோ.
உட்டன் டோர்ஸை பார்க்கும்போது உட்டன் டோர்ஸை வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிடலாம்.
ஆமாம்
ஒரு ஓவர் டென்ஷன் கொடுத்து அடிக்கும் போதோ இல்லை வந்து ஒரு கடப்பாரை விட்டு நிற்கும் போதோ நமக்கு அந்த டோர் வந்து ஈஸியாக திறந்துரும். பட் ஸ்டீல் டோர் உங்களுக்கு மல்டி பாயிண்ட்ல டாப் அண்ட் பாட்டம் வரைக்கும் லாக் ஆகுறதுனால உங்களுக்கு வந்து டோரை ஆக்சஸ் பண்றதுங்கிறது வாய்ப்பே இல்லைங்க.
ப்ரோ.
அது கீங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு செவன் கீஸ் வந்துருங்க.
கீ எத்தனை ப்ரோ? கீ ஓகே ப்ரோ.
இதோட கீஸ் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூப்ளிகேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குங்க.
சரி சரிங்க bro.
இந்த கீ வந்து நம்மளால டூப்ளிகேட் பண்ணிக்க முடியாது. இந்த ரெண்டு கீ வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் கீன்னு சொல்லுவோம். இதுல இருக்கிறது வந்து ஒரு அஞ்சு கீ வந்து நம்ம மாஸ்டர்ஸ் கீன்னு சொல்லுவோம். கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கீ எடுத்து நம்ம ஜஸ்ட் போட்டு ஒரு ரொட்டேட் பண்ணிட்டோம்னா இது ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெண்டு கீ டீஆக்டிவேட் ஆயிடும்.
Okay okay
அப்புறம் நம்ம இந்த ஃபைவ் கீஸ் மாஸ்டர்ஸ் கீஸ் மட்டும் நம்ம வீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்க இன்ஜினியர் அண்ட் மேஸ்திரிங்களுக்கு நம்ம கொடுக்கலாங்க.
okay bro.
Again நம்ம டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் வீடை டேக் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பாக்ஸ்ல இருக்க கீ நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
Bro, இப்போ இதுக்கு வாரண்டி எவ்வளோ நாள் ப்ரோ கொடுக்குறீங்க?
இது வாரண்டின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ரீப்ளேஸ் வாரண்டிங்க.
Warranty guarantee. Okay
உங்களுக்கு இதுல இருக்க ஆக்சசரிஸ் எது உங்களுக்கு எது எந்த ஒரு இஷ்யூஸ் ஆனாலும் உங்களுக்கு ஃப்ரீயா தான் சர்வீஸ் அண்டு அந்த ஆக்சசரிஸும் மாற்றி கொடுத்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் சர்வீஸ் கொடுத்துருவாங்க. ஓகே, டென் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. சர்வீஸ் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
okay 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 bro, உங்களோட பிசினஸ் ஹவர்ஸ்ல எங்களுக்காக டைம் ஒதுக்கி மக்கள் வந்து விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க. ஓகே ப்ரோ, மக்களுக்கு கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
இயற்கையை பாதுகாப்பு விதமாக மக்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஷியோர் ஷியோர் ஷியோர். ஆமாங்க, கண்டிப்பாங்க.
கண்டிப்பா bro. Okay bro, thank you bro.
okay, தேங்க்யூங்க, thank you.
Okay friends, நம்ம இப்ப ஸ்டீல் டோரை பத்தி ஃபுல்லா பார்த்துட்டோம். நம்ம ப்ரோ வந்து என்னென்ன டைப் ஆஃப் டோர்ஸ் இருக்கு அப்படின்னு காட்டியிருக்காரு. அதை ஃபுல்லா நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல. இதை வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு இதுனா, ஒரு பிராண்ட்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா ஒரு கீயை கூட ரொம்ப கஸ்டமைஸ் பண்ணி டூப்ளிகேட்டே பண்ண முடியாத அளவுக்கு இந்த பிராண்ட் கொடுக்குறாங்க. அப்படி என்ன பிராண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம டியூரோ கார்டு தான் அது. டியூரோ கார்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா டோருமே வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா பண்ணியிருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து இந்த ஷோரூம் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அது இல்லாம உங்களுக்கு இல்லாத கலெக்ஷன் இல்லாத கலெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நம்ம ப்ரோ வந்து ரெடி பண்ணி டேரக்டா உங்க சைட்டையும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு. கண்டிப்பா வந்து நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்க. இந்த ஷோரூம் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி டு தஞ்சாவூர் போற பைபாஸ்ல மான்ஃபோர்ட் ஸ்கூல் பக்கத்துலயே இருக்கு. இன்னும் உங்களுக்கு ரொம்ப லொகேஷன் பக்கமா சொல்லணும் அப்படின்னா குறிஞ்சி மெட்ரோ பக்கத்துலயே நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வேணாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சொல்லுங்க. ஒரு நல்ல ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான டோர் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா டியூரோ கார்டு வாங்க, உங்களுக்கு சேஃபா இருக்கும். Okay friends, bye.